Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் ஒன்றுன்னா சொல்கிறேன், ரொம்ப எளிமையான இங்கே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய டா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு குறிப்பெழுத்தாவே. அடுத்த குறிப்பு பனிரெண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். அதாவது பனிரெண்டு ஏதோ ஒரு பொருட்களோ ஏதோ ஒரு வகையில் பனிரெண்டு சேர்ந்ததை நம்ம அதை மாற்று முறையில் எப்படி சொல்லலாம்னா, அந்த பன்னிரெண்டையும் சேர்த்து ஒன்றுன்னு சொல்லி இந்த சொல்லால் சொல்லுவோம். பன்னிரெண்டை அதை மாற்று வழியில் ஒன்றுன்னு சொல்லி இந்த சொல்லால் நம்ம சொல்லலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.